மக்களே எல்லோருக்கும் வணக்கம். ஏண்டா இப்பதான் இதுவே கண்டுபிடிக்கிறீங்களாடா? காந்தியை சுட்டுட்டாங்க அப்படின்ற விஷயத்தையே இப்பதான் வந்து கண்டுபிடிக்கிறாங்க இந்த உள்ள இருக்க மூதேவிங்க. அந்த அளவுக்கு கேம் விளையாடுறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ திவ்யாலாம் வந்து ஸ்மார்ட் எனஃபா இருந்திருந்தா அந்த இடத்துல சாண்ட்ராவை தோல் உரிச்சிருக்கலாம், சாண்ட்ராவுடைய நடிப்பை. ஓகே, அந்த இடத்துல நீயும் போட்டு வேஷம் போட்டு குலைச்சிக்கிட்டு பார்வதியை திட்டிக்கிட்டு இப்போ வந்து பாத்தீங்கன்னா பெரிய உத்தமி மாதிரி ம் இவ பேசுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது நமக்கு வந்து அப்ப நீ காயை எப்படினாலும் நீ நகர்த்திப்ப. ம் சாண்ட்ரா வேணும் உனக்கு ஜாண்ட்ராக்கா, ஜாண்ட்ராக்கா வேணாம்னா உனக்கு வந்து சாண்ட்ராக்கா தூக்கி போட்டு பொழப்ப. எவ்வளவு கேடு கட்டவ பாருங்க இந்த திவ்யா. உங்களுக்கு புரியுதா இங்க இருக்கிறவங்க கேம் எல்லாம் எப்படி ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு? இதை சொன்னா நம்மளை பைத்தியக்காரன் பாங்க. ம் ஸோ சாண்ட்ராவோடைய பச்சை நாடகம் அப்படிங்கிறத காந்தியை சுட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹவுஸ்மேட்ஸ் வந்து ஒவ்வொருத்தரும் பேசிட்டு இருக்காங்க. வியானா மட்டும்தான் சொன்னான். பிரவீன் ராஜ்லாம் வந்து வாயில என்ன வச்சிருந்தான, அதாவது அவன் சொல்றான் ஓ பச்சை நடிப்பான். இதைத்தானடா முதல்ல இருந்தே நீ சொல்லியிருக்கணும். வந்து வியானா மட்டும் தானே சொன்னா, வேற யார் சொன்னா? ரம்யா சொன்னா, வியானா சொன்னா. நீ எல்லாம் என்ன பேசுறதுக்கான தகுதியே கிடையாது உனக்கெல்லாம், பேசுறதுக்கான தகுதியே கிடையாது உனக்கெல்லாம். எப்படி நீ பேசலாம் அப்படி? ஆ மக்களே கடுப்பா இருக்குங்க. என்னமோ நம்மெல்லாம் வந்து முட்டா பசங்க நினைச்சிட்டு இருந்தாங்கல்ல, இப்ப சாண்ட்ரா என்ன பண்ணுவான்? சாண்ட்ராவோட நடிப்பு புட்டு போச்சா? உள்ள இருக்கிறானே சொல்ல ஆரம்பிச்சிட்டானா சாண்ட்ரா நடிக்கிறான் நடிக்கிறான் நடிக்கிறான்ட்டு. இதாண்டா வெற்றி, இதுதான் வெற்றி, உண்மையான வெற்றி. அப்ப உங்களுக்கே தெரியும் இதெல்லாம் நடிப்பு அப்படின்ட்டு. ஆ தெரியுதா உங்களுக்கே தெரியுது பச்சையா நடிச்சிருக்காங்க எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உட்காந்து புலம்புறானுங்க, ஐயோ உனக்கு வந்தா மட்டும் நடிப்பு. ஆ கார் இன்சிடென்ட்ல நடிக்கணும்னு நான் சொல்ல வரல, பட் அதுல பார்த்தா எனக்கு நடிக்கணும் போல இருக்கான். மொகர கட்ட மூஞ்சி மொகரையும் பாரு, மூஞ்சி மொகரையும் பீடி. ஆஹ் அந்த டைம்ல நீ நின்று இருந்தனா பார்வதிக்கு ஆதரவா? பார்வதி அங்க நீ ரெண்டு சதவீதம் நின்னியா? நீ உண்மையான உன்னை டைட்டில் வின்னர் நான் சொல்றதுக்கான காரணம் ஆஹ் ஏன் சொல்லலாம்னு சொல்லி கேக்குறீங்களா திவ்யாக்கு? ரெண்டு பக்கம் நின்றுக்கணும். நீ பண்ணது தப்பு சாண்ட்ரா, வார்த்தையை விடக்கூடாது. நீ பண்றது தப்பு பார்வதி, வார்த்தையை விடக்கூடாது அப்படின்னு நீ சொல்லியிருந்தனா நீ வந்து பார்த்தனா ஃபயர் விட்டுருப்ப. அங்க நீ போய் சூன கிளவி ஓன கிளவி பண்டார கிளவின்னு சொல்லிட்டு பார்வதியை மட்டும் போய் குலைச்சிட்டு இருந்தியே. அப்பெல்லாம் டிராமா போட தெரிஞ்சுச்சு உனக்கு. இப்போ வந்து பார்த்தேன்னா உனக்குன்னு ஒண்ணு வந்தப்ப பிரச்சனை பத்தி ச டவுட் போட்டாங்க அப்படின்னோடனே இந்த மூதேவி வந்து பார்த்தீங்கன்னா கல நல்லா சொறி பிடிச்ச நாய் மாதிரி கத்துறல்ல, எவ்வளவு கேவலமா இருக்கு தெரியுமா? அதெல்லாம் கேடு கட்டதனமா இல்லையா?
ஜிபே நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு பிரதர், ஐடி இருக்கு, ஜிபே ஐடி டிஸ்கிரிப்ஷன் கிளிக் பண்ணீங்கன்னா இருக்கும் யூபிஐ ஐடின்ட்டு, அதுல போட்டுருங்க ப்ரோ. ஆ ஒரு விஷயம் பேசுறதுக்கு துப்பு இல்ல உனக்கெல்லாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா நடிக்கிறது நடிக்காவே இருக்கட்டுமா, அது என்ன புரியல. இப்ப டவுட் வருதான் அந்த அம்மா நடிச்சிருக்காங்கன்ட்டு. இப்ப இவ்வளவு நேரம் எங்க போயிருந்த? கோமால இருந்தியா? ஆ பீடி வச்சு பீடி பிடிச்சிட்டு இருந்தியா? பிரவீன் ராஜா இப்ப திடீர்னு வந்துட்டு பச்சை நடிப்பான். ஆனா மூதேவி எங்கடா இருந்த எவ்வளவு நேரம்? நீ நீ எங்க வந்த மூதேவி இவ்வளவு நேரம்? கேவலமா இருக்கு. அப்ப காருக்குள்ள வந்து ஒரு ஒரு வார்த்தை பேசல சாண்ட்ரா பத்தி. நீ பேசாத சாண்ட்ரான்னு சொல்லி பேச வக்கில்ல. போன கிளவி பண்ண கிளவி குட்டி சாத்தான் எவ்வளவு கேவலப்படுத்துற நீ பாருவ மூதேவி. இப்ப அவளுக்கு வந்தோடனே புருஷனை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ண உடனே புருஷனை வச்சு பேசுறவனே அவளுக்கு அப்படியே முடியல, முதுகுல குத்திட்டாங்களாம். எனக்கு கார்டியாஸ் கூட நடிப்பு மாதிரி இருக்கு. கதறடி கதறு கதறு. இந்த மாதிரி அப்ப ஃபீல் ஆயிருக்கும் பார்வதிக்கு, புரியுதா? அப்போ கதறு நல்லா உட்காந்து, இன்னும் பத்தல, நல்லா கதறு, சவுண்டு கேட்கணும் எனக்கு. கதறு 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 கதறு, நல்லா கதறு. Everyone saying Kamal and Bharathi is one long together as well so following each other on Instagram. Anusha பேசாம இருமா. எவனாலும் கண்டென்ட்டுக்கு என்னாலும் பேசுவான். நம்ம சேனலை மட்டும் ஃபாலோ பண்ணி சொல்லிட்டேன். திருப்பி திருப்பி அவன் பேசுறான் இவன் பேசுறான் என்ன மாதிரி கொண்டு வராதீங்க தயவு செஞ்சு. நம்ம சேனல்ல ப்ராப்பரா அப்டேட் வந்து கொடுத்துட்டு இருக்கேன் பாரதி கம்பெனி. சரியா? வந்தா நம்ம சேனல் வந்துடும். ஓகே. அவன் சொன்னான் இவன் சொன்னான், இட்லி சாப்பிட்டான் பூரி சாப்பிட்டான் பொங்கல் சாப்பிட்டான் மயிரை புடுங்கினா, இந்த மாதிரிலாம் என்கிட்ட வராதீங்க. அவன்கிட்டே போய் கேளுங்க. திருப்பி பேசுனாங்களா அவன்கிட்டே போய் கேளுங்க. சொல்லிக்கிட்டே திருப்பி திருப்பி பார்க்காதீங்க பார்க்காதீங்க, மயிர் மயிர் நல்லா வாயில வருது. அறிவு இருக்கா இல்லையா அவங்களுக்குலாம்? அப்படி சொல்றாங்க எவ்ரி ஒன் சேயிங் என்னது இது? அம்மா அப்படின்ட்டு தான் சொல்லதான் போறோம், வெயிட் பண்ணுங்கம்மா. சும்மா உட்காந்துக்கிட்டு நீ கதறுடா, டைட்டில் திவ்யா கடா எடுத்துக்கோடா முட்டா பயல. சுகன்யா தற்குறி கூமுட்டை, அவளுக்கெல்லாம் டைட்டில் கொடுத்துக்கோ, எனக்கு என்ன பிரச்சனை? டைட்டில் வெளியே என்ன வெளியே வந்துட்டாங்க மூதேவி. அப்பயே நீ உனக்கு மனுஷியா இருந்தா வந்திருக்கணும் Divya. You lost completely, you lost. நீ மனுஷியா இருந்தா கண்டிப்பா வந்திருக்கணும். இப்போ வந்துட்டு பேசுறது பிரவீன்ராஜ் வீரான சொல்றான், இவங்க மட்டும் தான் புருஷன் பொண்டாட்டி வந்திருக்காங்க, நாங்க எங்களுக்கெல்லாம் இல்லையா ஃபேமிலின்றா. நல்ல கேள்விதான்.
அனுஷா கோச்சிக்காதீங்கம்மா, சரியா? ஏன்னா இதே கேட்டு நம்ம இதுதான் மேட்ரு. ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிட்டு தான் இருக்காங்க. ஓகேவா? ஒரு ஈவெண்ட்டுக்கு போயிருக்காங்க, மதுரையில் இருக்காங்க. ஓகே, இதுக்கு மேலே நம்ம என்ன சொல்ல முடியாது. ஓகே, அவங்க இன்டர்வியூ கொடுப்பாங்க எப்போனா ரெட் கார்டு முடிஞ்சவொடனே எல்லாம் எல்லாமே முடிஞ்சிருவாங்க. ஓகே, எல்லாம் முடிஞ்சு எல்லாம் வெளியே வந்து கேப்பெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அடுத்த நாள் அடுத்த ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே கொடுப்பாங்க, இன்டர்வியூ கொடுப்பாங்க, இல்லை போஸ்ட் போடுவாங்க. சரிங்களா? வெயிட் பண்ணுங்க. மற்றபடி எல்லாரும் வந்து குழப்பிட்டு தான் இருப்பான். பக்காவாக இருக்கும் நம்ம நியூஸ், கவலையப்படாதீங்க, வருவாங்க. எனக்கு புரியுது உங்களுடைய ஃபீலிங்ஸ். ப்ளீஸ் பதினஞ்சாந்தேதி வெயிட் பண்ணுங்க. திவாகர் வெளியே வந்தவொடனே, புதன்கிழமை வெளியே வந்துடுவார் திவாகர். வெளியே வந்தோடனே நான் எப்படியாச்சும் உங்களுக்கு முடிச்சு தரேன். ஓகே, சேனல் எப்படியாச்சும் எடுத்துகிட்டு வருவோம், ட்ரை பண்ணுவோம். கொஞ்சம் விடுங்க, அவங்க அப்படியே பேசிட்டு இருந்தாலும் பண்ணிட்டு. ஏன்னா ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இல்லை அது, கெட்ட பேரோட வெளியே போயிருக்காங்க. சரியா? கொஞ்சம் டைம் கொடுங்க ப்ரீத் பண்ணுறதுக்கு, தயவு செஞ்சு ப்ரீத் பண்ணுங்க. எனக்கு என்னன்னா, வியானா பேசுனது ஓகே, முத இருந்தே வந்து பேசிட்டா. இப்போ திடீர்னு இந்த உத்தம மாதிரி பேசுற இந்த பிரவீன்குமாரா, பிரவீன் ராஜா இருக்கட்டும், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கேடு கெட்டதனமா இருக்கு. நீங்க நல்லா கவனிச்சிங்களா? நீங்க என்ன நினைச்சிட்டு இருப்பீங்க, திவ்யா எலிவேட் பண்றாங்க மக்களுக்கு, திவ்யாவுக்கு டைட்டில் கொடுக்க போறாங்கன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க, கரெக்டா? ஆனா இங்க இங்க புரிஞ்சுக்கணும் விஜய் டிவியோட அரசியல் என்ன அப்படின்னா, சாண்ட்ராவை டார்கெட் பண்றாங்க டைட்டிலுக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, சாண்ட்ராவை டார்கெட் பண்றாங்க டைட்டிலுக்கு. நீங்க நம்பினாலும் இதுதான் நிஜம். சிம்பத்தி கிரியேட் பண்றான், இப்படிலாம் பேசி காட்டாஸ் நாடகம் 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 பேசி மக்கள் கிட்ட இது தண்ணி பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா பேசுறாங்க. சாண்ட்ராவை அப்படி தூக்கிட்டு வராங்க டைட்டிலுக்கு. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சாண்ட்ரா தான் இந்த சீசன்ல டைட்டில் புஷ் பண்றாங்க, அரோரா புஷ் பண்றாங்க, அவ்வளவுதான். இந்த ரெண்டு பேர் தான். சபரி வந்து எல்லாரும் க்ளோஸ், அவங்களுக்கு உள்ள இருக்க டேரக்டர் இருந்து எல்லாருமே க்ளோஸ். ஓகே, ஸோ அதனால அவரையும் புஷ் பண்ணலாம். இந்த மூணு தான் ஆப்ஷன். விக்கல்ஸு திவ்யாக்கெல்லாம் வந்து நடக்காது. ஓகே, இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். சரியா? இனிமேல் பார்வதி கமருதீன் ஃபேன்ஸ் ஓட் யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யாருக்கும் போடாதீங்க, அதை அப்படியே கீழே தூக்கி போட்டுருங்க, உங்களுக்கு புண்ணியமா போகும். யாருக்காவது நம்ம போடுறோம் சப்போர்ட் பண்றோம் அப்படின்ற பேர்ல யாருக்கும் ஓட்டு போடாதீங்க, யாருக்குமே ஒர்த்து இல்லை. பார்வதி கானா வினோத் ஃபேன்ஸ்க்கு நான் சொல்றேன். ஏன்னா நான் இந்த வீடியோ ரிவ்யூல எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்த வரைக்கும் என்ன என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே பார்வதி அண்ட் கானா வினோத்துடைய சப்போர்ட் தான் இருக்காங்க. அதனால தயவு செஞ்சு உங்களுடைய ஓட்டை, ஐயோ பாவமா இருக்கு எனக்கு, அவனே பரவாயில்ல நல்லவன், ஐயோ விக்கல்ஸ் பாவமா இருக்கு, அவனே பரவாயில்ல நல்லவன், ஒரு வெங்காயம் வேணாம், மூடிட்டு அந்த ஓட்டை அப்படியே கீழே தூக்கி போட்டுருங்க. முடிஞ்சா ஹாட் ஸ்டாரை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பதினஞ்சாம் தேதி வரை. இவ்வளவுதான் மேட்ரு. இதுக்கு மேல நான் சொல்ல மாட்டேன், அதுக்கு மேல உங்க இஷ்டம். ஐயோ பாவம் பலூனுக்கு ஓட்டு போடலாம், ஐயோ பாவம் சாண்ட்ராக்கு ஓட்டு போடுவோம், ஐயோ சபரிக்கு ஓட்டு போடுவோம், விக்கல்ஸ் பாவம் அந்த இடத்துல.
தயவு செஞ்சு வேண்டாம். அதுக்கு தான் நான் மெயினா வந்ததே. தயவு செஞ்சு வேண்டாம். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும். கேடுகட்டத்தனத்தை புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? கேடுகட்டத்தனத்தை புரிந்து கொள்ள வேண்டும்.
அனைவருக்கும் ஒரு ஹவுஸ்.
ம் கேடுகட்டத்தனத்தை புரிந்து கொள்ள வேண்டும்.
நீ விக்ரம் கூட பேசுறது பத்தி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. நல்லா
நீங்க விக்ரம் கூட பேசுறதை பத்தி பெரிய பிரச்சனை இல்லை,
விளையாடுறீங்க போல அப்படின்னு. பச்சை
நல்லா விளையாடுறீங்க போல அப்படின்றீங்க. எப்படிங்க மனசாட்சி இல்லாம? கேவலமா இல்ல?
மிளகா சாப்பிட்டது வந்து என்னால
சுதர்சன், ஆமா அதுதான் ஸ்ரீனிவாசன். சுதர்சன் மெசேஜ் வந்துருச்சு, அனுப்பிடுங்க. அதுதான்,
ஏத்துக்கவே முடியல.
அது என்னால ஏத்துக்கவே முடியலையா. ஐயோ, ஆ பச்சை மிளகா ஒன்னா சாப்பிட்டேன், யார் சாப்பிட சொன்னா? உன்னை எவன் சாப்பிட சொன்னா பச்சை மிளகாவை? மூஞ்சி முகரையும் பாரு.
சேர்த்து எனக்கு தெரியுதுன்னா.
ஓ பச்சை அடிப்பு சாப்பிட்றோம். ஓ பிரவீன் மூஞ்சி முகரையும் பாரு.
கூட இருக்கணும்னாலும் இருப்பேன், நான்
ஆ போடுறி அம்மாள் போடுறி பியானா.
கூட இருக்கிறவங்க காலி பண்ணணும்னு
ஆ கூட இருக்கனால இருப்பேன், கூட இருக்க காலி பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு பத்துல உங்களுக்கு கூட தான் குழந்தை ஊட்டி இருக்கா?
நினைச்சாலும் பண்ணிடுவேன். உங்களுக்கு மட்டும் குழந்தை, உங்களுக்கு ஹஸ்பண்ட் நான்
போடுறி வியானா.
அந்த கார் இன்சிடென்ட் கூட அது ஒரு டிராமாவா இருக்குமோ, அது
ஓன கிழவி, சூனிய கிழவி, சூனிய கிழவி.
நிஜமா இருந்தா கூட என்னால பிலீவ் பண்ண முடியல.
பிலீவ் பண்ண முடியல. நிஜமா தான் பிலீவ் பண்ண முடியலையா?
ஹர்ட் ஆவாங்கன்னு தெரிஞ்சும் உனக்கு வந்து முதுகுல குத்த முடியுதுன்னா யார்?
யார் நீ? ஹர்ட் ஆகவே முதுகுல குத்த முடியாது. அப்படிதான் குத்துவாடா, அப்படிதான் குத்துவா. அவன் முதுகுலாம் குத்துறோம் நறுக்கு நறுக்குன்னு குத்தன முடி. யாரு நீ? மூஞ்சி முகரக்கட்டை, மூஞ்சி முகரக்கட்டை. இப்ப தெரியுதா? மூஞ்சி முகரக்கட்டை. The quality of the title winner அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். The quality is the quality is be fair to everyone, point out all the mistakes, not favor to everyone. அந்த மாதிரி இந்த சீசன்ல இருந்த ரெண்டே ரெண்டு பேர், ஒன்னு பார்வதி, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா கானா வினோத், இன்னொன்னு ஸ்லைட்டா நம்ம திவாகர் சொல்லலாம். ஓகே, இந்த மூன்று பேர் தான். எல்லாத்தையும் அடி, பாரபட்சம் பார்க்காம அடி. இதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் அப்படிங்கிறத நம்புறேன்.
ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. ம் you said they're talking, how do you know bro? Close சோர்ஸ்மா, எனக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒருத்தவங்க, பார்வதிக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கவங்க தெரியும். அவங்க சொன்னாங்க, அவங்க ஒரே தரம் பேசியிருக்காங்க, அப்போ சொல்லியிருக்காங்க, அது அவ்வளோதான். அவங்களுடைய பேர்லாம் ரிவீல் பண்ண முடியாது, விஜய் டிவியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க தான் அவங்க. ஓகே, thank you. எனக்கு தெரிஞ்சு பார்வை என்ட்ரி என்ட்ரி கொடுக்க Sandra எக்ஸ்போஸ் பண்ணுறாங்களோ? இல்லை இல்லை, பார்வை ரீ என்ட்ரிலாம் வாய்ப்பு இல்லைப்பா, வாய்ப்பு இல்லை. சரி, தேங்க்யூமா, பாய்.